சார் வணக்கம் சார்.
வணக்கம் கார்த்திக்.
சார், போன வாரம் அதிரி புதிரியா இருந்துச்சு. ட்ரம்ப் வந்து டேரிஃப் 25% ஆல்ரெடி அனௌன்ஸ் பண்ணியிருந்தா கூட நமக்கு பனிஷ்மெண்ட் பண்றதுக்காக ஒரு 25% கூட போட்டாரு.
ஆமாம், கூட
நீங்களும் அலர்ட்லாம் பண்ணிட்டே இருந்தீங்க, என்ன வாட்ஸ்அப்பா கார்த்திக் அனுப்பிச்சிருக்கேன்.
ஆமாம் ஆமாம்
ஸோ போன வாரம் ஒரு ரவுண்ட் அப் சார், என்ன நடந்துச்சு? அவங்க ட்ரம்ப் பண்ற அந்த டேரிஃப் இது பண்ணதால நம்ம பங்குச்சந்தையில் ஏதாவது பிரதிபலிப்பு இருந்துச்சா?
25% ஆல்ரெடி இருந்தது. அது வந்து வியாழன் அன்று அமலுக்கு வந்திருக்கு.
நடைமுறைக்கு வந்துச்சு. எஸ்.
ஆமாம், நடைமுறைக்கு வந்துச்சு. இன்னொரு அடிஷ்னல் 25% வந்து அவர் டியூஸ்டே சொல்லியிருந்தார், நான் வந்து 24 மணி நேரத்தில் உங்களுக்கு போட்டுருவேன் அப்படின்னு சொல்லி இப்போ திங்கக்கிழமைன்னு சொன்னார்.
ம். ஆமா.
Because நீங்கள் ரஷ்யன் க்ரூடு, ரஷ்யாலேருந்து நம்ம கச்சா எண்ணெய் வாங்குறதுனால கூடுதலாக நான் போடுவேன் அப்படின்னு சொன்னார்.
ம்.
கரெக்டாக 24 ஹவர்ஸ்லாம் அந்த 25% அதிகமாக சொன்னதை ஏதாவது செய்யணும்ல.
ஆனா யாருமே எதிர்பார்த்திருக்க மாட்டாங்களே சார்.
இப்போ செய்யக்கூடியது இது ஒன்று தானே, வேற என்ன பெனால்ட்டி போட முடியும் அவரால்?
ஆமா ஆமா. ம். ஆமா ஆமா. ஆ ஆ.
We cannot do anything else. இப்போ நம்ம மேலே போர் துவக்க முடியும், அதெல்லாம் செய்ய முடியாது.
ஆமா ஆமா.
செய்யக்கூடியது அவர் கையில் இருக்கிறது. இப்போ விளையாட்டுக்கு பொம்மையாக இருக்கிறது டேரிஃப் தான்.
ஓகே.
அதை வச்சு ஏற்றுவார், இறக்குவார், இதான் பண்ணார். ஸோ அதில் வந்து ஒரு 25% கூடுதலாக டேரிஃபை கொண்டு வந்து போட்டு அது வந்து 21 days duration கொடுத்துருக்காரு.
ம் ம்.
அப்போ நமக்கு வந்து 27ஆம் தேதி, அதாவது ஆகஸ்ட் மாதம் 27ஆம் தேதியிலிருந்து அது வந்து அமலுக்கு வரும்.
ம்
It will come to force அப்படின்றது சொல்லி.
ம் ம்.
ஸோ இது வந்து இந்த எதுக்கு இந்த 21 நாட்கள் அப்படின்றனா, எனக்கு தெரிஞ்சு இது ஒரு ஆஃப் ரேம்ப், அதாவது time for discussion, for negotiation, ஏதாவது ஒன்று நடக்குமா அப்படின்றது.
ஓகே. ம் ம்
இரண்டாவது வந்து இவருக்கு மோர் ஆன ஈகோ ட்ரிப் மாதிரி தான். ஏன்னா நம்ம அவர் பிரசிடென்ட் ஆனோன்னா அவர் என்ன சொன்னார், நம்ம வந்து யூக்ரைன் ரஷ்யா போர் வந்து நான் உடனே நிப்பாட்டிடுவேன் அப்படின்னாரு. 8 மாதம் ஆச்சு, ஒன்றும் காணும்.
ம்.
ஸோ எவனும் எந்த பேச்சையும் கேட்குற மாதிரி யாருக்கும் தெரியல.
இல்ல.
அதனால ஃபோர்ஸ் பண்ண வேண்டியது இப்போது சைனா மீது, பிரேசில் மீது, இந்தியா மீது, யார் யார் இந்த கச்சா எண்ணெய் வாங்குறாங்களோ அவங்க மேலே இந்த ஒரு தாக்கத்தை உண்டு பண்ண வேண்டும் என்று தான் நோக்கம்.
ம்.
இது நோக்கம் that we are not discussing right now. So இதில் பிரதிபலிப்பு எப்படின்னா, 25% போட்ட உடனே எக்ஸ்பெக்ட் பண்ணது சந்தைக்கு ஒரு நீஜக் ரியாக்ஷன் இருக்கும்.
ஆமா.
அப்போது புதன், வியாழன், வெள்ளி அப்படின்ற ஒரு நீஜக் ரியாக்ஷன் வரக்கூடும். பொதுவாக டேரிஃப்னா அப்படிதான். பட் நம்ம ஓப்பனிங் பெல்ல நம்ம என்ன சொல்லியிருந்தோம், அப்படி ஒரு நீஜக் வர்றதுக்கான வாய்ப்பு குறைவு, ஒரு செல் ஆஃப் வரலாம்.
ம் ம்.
பட் பெரிய அளவில் ஒரு 1000 புள்ளிகள் சரிவு அந்த மாதிரி it's unexpected move கிடையாது.
கரெக்ட்.
ஏதோ ஒன்று நடக்க போகுது, அது வந்திருக்குன்றது ஒன்று.
ம்
இரண்டாவது வந்து அந்த 21 நாள் delay in time, that gives us time.
ம்.
So உடனடியாக இது வந்து இஃபெக்ட்டுக்கு வரல.
Okay
So we still have a time. இன்னும் 25% டேரிஃப்ல தான் நம்ம வியாழன் அன்றிலிருந்து நம்ம தொடர்ச்சியாக நம்மளோட எக்ஸ்போர்ட்ஸ் வந்து அதுதான் டேரிஃப் அப்படின்றது இரண்டாவது.
ஓகே.
மூன்றாவது, எந்தெந்த செக்டருக்கு குறிப்பிட இந்த டேரிஃப், இந்த அதிக டேரிஃப் வந்து பாதிப்பாக இருக்க பொறுத்து. இப்போ ஆல்ரெடி 25 இருக்கு, கூடுதல் ஒரு 25% போட்டால் மறுபடியும் எந்தெந்த செக்டருக்கு வந்து பெரிய அளவு பாதிப்பு இருக்கக்கூடியது, அந்த செக்டர்ஸுக்கு தான் இப்போ ஒரு சரிவு கூடுதலாக இருக்கும் அப்படின்றத நம்ம ஓப்பனிங் பெல்லையும் சொல்லியிருந்தோம், இந்த ரெகுலர் மார்னிங் ஷோவில் சொல்லியிருந்தோம்.
ம்.
அதன் மூலமாக தான் பெரிய அளவில் நம்ம வீழ்ச்சியை சந்திக்கல. இன்ஃபேக்ட் ஃப்ரைடே அன்னைக்கும் கூட 380, 384 தான் லோவாக இருக்கிறது.
ஓகே.
ஸோ பெரிய அளவில் நம்ம வந்து ஒரு 23,000 புள்ளிக்கு போகிறதா இல்லை ஒரு 1500 புள்ளிகள் சரி வருதா அந்த ஒரு ஃபீல் வந்து நடக்கலை. I think FIs தொடர்ச்சியாக இன்னும் வித்துட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
டிஐஎஸ் வந்து பையர்ஸாக இருக்கிறாங்க.
ம்.
This is இந்த பேட்டில் வந்து தொடர்ச்சியாக நடந்து கொண்டிருக்கிறது. But at the same time Q1 results வந்து பெரிய அளவில் அந்த ஒரு என்கரேஜ்மெண்ட் கொடுக்கவில்லை.
okay.
ஸோ அந்த overhang of negative plus நமக்கு வந்து இந்த டேரிஃப்னால என்ன பிரச்சனை வரும், இது ஜிடிபி குறைவாகிடுமா, பொருளாதார வளர்ச்சி ஏறுமா இல்லை ஏறாதா அப்படின்ற பிரச்சனைகள்லாம் மனதில் ஓடும்போது ஒரு மைல்டு சரிவு சந்தையில் இருந்தது ஒழிய பெரிய அளவில் நம்ம வீழ்ச்சியை சந்திக்கவில்லை. அப்சைடில் 24,750 என்ற லெவல் வந்து நம்ம போகவே இல்லை, தாண்டவும் இல்லை. ஸோ I think தற்போதைய நிலைமைக்கு 24,300 to 24,750 என்ற ரேஞ்சுக்குள்ளே தான் இந்த வாரம் பூரா, கடந்த வாரம் பூரா இருந்தது என்பதை ஒரு ரவுண்ட் அப்பாக நமக்கு தெரியலாம்.
ம்.
பட் பெரிய அளவில் ஒன்றும் நடக்கல, நத்திங் கிரேட்.
ஓ,
எக்ஸ்பெக்ட் பண்ணுற அளவுக்கு பெரிய அளவில் ஒரு நெகட்டிவாக சந்தையில் நம்ம பிரதிபலிப்பு காணவில்லை.
Super sir. நீங்க மண்டே அன்னைக்கு ஓப்பனிங் பெல் ஷோ ஆரம்பிக்கும் போது ஒரு வாரத்தோட முதல் வர்த்தக நாள்ல நீங்க சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ் வந்து நீங்க குறிப்பிட்டு சொல்லுவீங்க.
ஆமாம் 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 சொன்னேன் நான்.
இப்போ ஐபிஎஸ் ஃபினான்ஸ்ல மண்டே மண்டே நீங்க சீஃப் கெஸ்டா போகும்போது சிபி கேட்பாரு அந்த வாரத்துக்கான சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்.
சப்போர்ட். ஆமாம்
பார்த்தா நீங்க அந்த மண்டே டு ஃப்ரைடே பாத்தீங்கன்னா கடைசியில பார்க்கும்போது நீங்க சொன்ன அந்த சப்போர்ட் ரெசிஸ்டன்ஸ்லயே இருக்கிறத நம்மளால தொடர்ந்து பார்க்க முடியுது.
ஆமாம்
சார், இன்னொரு விஷயம் என்னன்னா, இப்போ போன வாரம் பாத்தீங்கன்னா சந்தை சரியும் இல்ல ஏதாவது எதிர்பார்த்தாங்க. ஸோ டிஏயோட ரோல் வந்து ரொம்ப மிகப்பெரிய ரோல்னு நினைக்கிறேன் சார். நீங்க கூட சொன்னீங்க ஸ்ட்ராங் பை பண்ணாங்க கார்த்தி அப்படின்னு, அவங்க தான் தாங்கி பிடிச்சிருக்காங்கன்னு சொல்லாமா சார்?
ஆமாம், பண்ணுறாங்க. கரெக்ட் சொல்லலாம். See, it was certain extent that is, அது ஒரு பாசிட்டிவாக சொல்லலாம். ஏன்னா 6,000 கோடி 10,000 கோடி அப்படின்ற லெவலுக்கு வந்து தொடர்ச்சியாக வாங்கிட்டு தான் இருக்கிறாங்க.
ம்.
இந்த சைடில் எஃப்ஐஎஸ் வந்து 4,000 கோடி 5,000 கோடி வித்துட்டு தான் இருக்கிறாங்க. வாரம் ஃபுல்லாக வந்து நெட் செல்லராக தான் இருந்திருக்காங்க எஃப்ஐ. ஒரு நாள் கூட பையராக மாறவில்லை.
ம்.
அண்ட் முக்கியமாக அந்த தேர்ஸ்டே அன்னைக்கு இது பெரிய அளவில் ஒரு ஃபால் வரும் அப்படின்ற எல்லாருமே எதிர்பார்த்த வண்ணமாக இருக்கும்பொழுது அன்னைக்கு வந்து டிஐ பெரிய அளவில் ஒரு பை பண்ணது டெஃபினெட்லி பாராட்டக்கூடியது.
கண்டிப்பா பாராட்டுக்குரிய விஷயம்.
Supporting nature which I think is positive.
Super sir.
Right, yeah, போகலாம்.
நேயர்களோட கேள்விக்கு போலாம் சார். நான் முதல்ல இந்த கேள்வியிலிருந்து ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன் சார். ஏன்னா அவர் ஒரு கருத்தும் சொல்லியிருக்காரு, அவருடைய மென்டாலிட்டி என்னங்கிறதையும் சொல்லியிருக்காரு. கேரளா தமிழ் ஃபேமிலி, நம்ம ரெகுலர் நேயரும் கூட. Reji sir, sorry to say but we are committed to stocks and won't consider abandoning them even if they perform poorly. It's our mentality. அதாவது பங்குகள் வீழ்ச்சியை சந்திச்சாலும் நான் வாங்கிட்டேன் அப்படின்னா வந்து அதை நான் விற்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு. இதுதான் என்னுடைய மென்டாலிட்டி, அவர் மென்டாலிட்டிங்கிறாரு. பெரும்பாலான முதலீட்டாளர்கள் நீங்க சொல்லியிருக்கீங்க ரொம்ப எமோஷனலா அந்த ஷேர் கூட கனெக்ட் ஆயிருவாங்க, லாஸ் ஆனா கூட விற்க மாட்டாங்க, கடைசியில அந்த கம்பெனியே போயிருங்கிற மாதிரி எல்லாம் நம்ம டிஸ்கஸ் பண்ணிருக்கோம். என்ன சொல்றீங்க?
இல்லை, இது அவரோட கருத்தாக இருக்கலாம்.
ம்.
அவர் மென்டாலிட்டின்றது ஹிஸ் மென்டாலிட்டியாக இருக்கலாம். I have no problem இது.
S, கண்டிப்பா.
பட் என்னைய பொறுத்த வரைக்கும் that is wrong. Emotional attachment ஒரு ஸ்டாக் is wrong.
ம்
அது வந்து நான் அடிக்கடி மீட்டிங்கில் சொல்லுவேன் கார்த்தி, நிகழ்ச்சியில் சொன்னதில்லை.
ம்
பட் இன்வெஸ்டர் மீட் பண்ணும்போது நான் அடிக்கடி சொல்லுவேன், never get married to a stock.
ம்
ஏன்னா it's always a bad idea.
Okay.
அது பர்மனெண்ட்டாக நான் மேரி பண்ணி அதை வாங்கிட்டேன், இனிமேல் நான் அதை விடவே மாட்டேன் அப்படின்னா அது வந்து தவறு. That applies only to marriage, not to stocks.
ம் Okay okay
புரியுதுங்களா? That is life time. This is not necessarily life time.
Okay.
See, நம்ம ஸ்டாக் வாங்குறது எதுக்கு? அது not to be emotionally attach. அது நமக்கு பார்ட்னர்லாம் கிடையாது.
Ah எஸ்.
ஸ்டாக் வாங்குறது நம்ம லாபம் பார்க்கறதுக்கு தான்.
ஆ ஆமா.
Let us be very practical. We invest in stocks to make money, returns on investment தான்.
ம்
அந்த ரிட்டர்ன் வரவு இல்லைன்னா அதுக்கு கல்யாணம் கட்டி அதில் வச்சு நம்ம கூட அபேண்டன் பண்ணாமல் வைத்திருந்தனால நமக்கு என்ன லாபம்ன்றதை நான் கேட்குறேன்.
கண்டிப்பா கண்டிப்பா. Correct correct.
So materially அதில் வேல்யூ கிடையாது. அவரோட மென்டாலிட்டி வெல், அது வந்து கொண்டு போய் ஒரு சஃபரிங் இல்லாத வரைக்கும் I am happy you continue with it.
Happy. Fine sir, fine sir.
But என்னோட கருத்து கேட்டீங்கன்னா, நான் எல்லார்கிட்டையும் சொல்றது தான், never get married, evaluate it, let go of it when the time comes.
Yeah
அவ்வளோதான்
fine sir. இல்ல, அவருடைய இந்த கருத்தை சொன்னதால தான் நம்ம மற்ற நேயர்களுக்கு இந்த மாதிரி வந்து எமோஷனலா அட்டாச் ஆகாதீங்கிற பதில சொல்ல முடியுது.
பதில சொல்ல முடியுது.
அதுக்கு அவருக்கு ரொம்ப நன்றி இந்த நேரத்துல.
ஏ
அடுத்த கேள்வி பாத்தீங்கன்னா சார், டிவிடெண்ட் செக் டைப்ல தான் வருது சார். டைரக்ட் அக்கௌண்ட்ல கிரெடிட் ஆக என்ன பண்றது? போன வாரம் கேள்வியில பேசியிருந்தோம்.
அது சில டைம் வந்து நிறைய பேர் வந்து இந்த பழைய பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருப்பாங்க.
சரி சார்.
அது நிறைய இப்போ வந்து பேங்க்ஸ் யூனிஃபை பண்ணி ஒரு 3-4 வருஷத்துக்கு முன்பதாக அந்த பேங்க் பிஎஸ்யூ பேங்க்லாம் ஒன்று சேர்த்து ஒரு ஆக்டிவிட்டி பண்ணாங்க. யூனியன் பேங்க் அதெல்லாம் சேர்த்து ஒன்று பேங்க்கு, பிஎன்பி வந்து நிறைய மற்ற சில பேங்க்கெல்லாம் பிஎன்பி கீழே போட்டாங்க இதெல்லாம்.
ம்
ஸோ இந்த மாதிரி நேரங்கள் நம்ம என்ன பண்ணோம்னா, அந்த பேங்க் நம்மளுடைய பேங்க் டேட்டா அப்டேட் பண்ணும்பொழுது அந்த MICR கோடு இதெல்லாம் இருக்கக்கூடிய வங்கிகள் அப்படி வந்துச்சுன்னா அது வந்து உடனே டிமேட் அக்கௌண்ட்ல அப்டேட் பண்ணும்.
ம்
அதை அப்டேட் பண்ணிட்டுன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்து டிவிடெண்ட் வரும்பொழுது அந்த டேட்டா புல் ஆகி கிரெடிட் வந்து இங்கே வந்துடும்.
ம்
சில டைம் கோஆபரேட்டிவ் பேங்க் அக்கௌண்ட் வச்சுருப்பீங்க, இதில் வந்து எலக்ட்ரானிக் இருக்காது.
ஓகே ஓகே.
அப்படி இருந்து நம்ம கொடுத்து பழைய அக்கௌண்ட்டாக இருக்கலாம், அது வந்து இன்னும் மாறி இருக்கவே மாட்டோம்.
சரி.
அப்படி வரும்போது செக்கில் தான் அவங்க கொடுப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து எலக்ட்ரானிக் ஃபண்ட் ட்ரான்ஸ்ஃபர் அதெல்லாம் பண்ண முடியாது.
ஓகே.
அப்படி இருக்கும் பட்சத்தில் தான் இந்த மாதிரி கேஸ். பட் இன்றைக்கு வந்து 99% of fund of dividend pay outs go directly to the bank. இந்த செக்காக வர்றது வெரி ஃபியூ கேசஸ் தான் இருக்கும். அதில் என்ன காரணம், என்ன பேங்க் அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு, டிமேட் அக்கௌண்ட்டில் அதை அப்டேட் பண்ணுமான்னு அந்த அவர் டிமேட் அக்கௌண்ட் எங்கே வச்சிருக்காரோ அந்த கம்பெனி நிறுவனங்கள் நிர்வாகிக்கிட்ட அதை கேட்டாங்கன்னா அவங்க வந்து அதுக்கு they will advise.
ம் okay.
Maybe you might have to change a bank that has electronic transfer capability and you can ஈஸியாக பண்ணிடலாம்.
Bank. Fine sir, fine. ஈஸியாக பண்ணிடலாம். ஓ
இன்றைக்கெல்லாம் அதெல்லாம் பிரச்சனையே கிடையாது.
சரி, ஓகே சார். லோகேஸ்வரன் கேட்டிருக்காரு, if Nifty have over valuation, why not for gold? Is gold price now is reasonable? எனக்கு பிடிச்ச கேள்வியா இருக்கு சார். ஆமா, தங்க விலை ஏறிட்டே போயிட்டு இருக்கு.
எப்படி அப்போ உங்களை கொஞ்சம் கண்காணிக்க வேண்டியதாக இருக்கு கார்த்திக்.
ஓவர், ஏன்னா நிஃப்டி ஏறினா மட்டும் ஓவர் வேல்யூஷன் அப்படின்றீங்க, பங்குகள்லாம் ஓவர்
அப்படி கிடையாது.
Explain.
இருக்கு அப்படின்ட்டு.
இப்போ கோல்டுக்கு வந்து வேல்யூவேஷன் அப்படின்ற ஒரு சுயம் மரியாதை வந்து அதுக்கு ஒரு வேல்யூவேஷன்ன்றது எப்படி சொல்வீங்க?
ம்
எப்பவுமே நான் சொல்றது என்னன்னா, ஒரு கமாடிட்டியோட வேல்யூ வந்து US dollar designated, right?
ம்
Overvalued அப்படின்றது தங்கத்தை வச்சு நீங்கள் எப்படி சொல்லுவீங்க? அதோட வேல்யூ வந்து எப்பவுமே இருக்கு என்ன கேட்டீங்கன்னா.
ம் ம்
ஏன்னா அது இன்ஃப்ளேஷனரி ஹெட்ஜாக இருக்கு. இன்ட்ரெஸ்ட் ரேட் மாறினா தங்கத்துக்கு பின்னால் போவோம். அதை வந்து ப்ரொடெக்ட் பண்ணுற வேல்யூவேஷன், நம்மளோட வெல்த் ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக கோல்டு நம்ம யூஸ் பண்ணுறோம் என்றுதான் முக்கியம்.
ம்
ஷேர் வந்து அப்படி கிடையாது. இப்போ ஒரு குறிப்பிட்ட கம்பெனி, இது வந்து அன்லிமிட்டெட் அப்சைட் இருக்கு கோல்டுக்கு இருக்கிற வரைக்கும்.
ம் ம்
ஏன்னா it's limited quantity asset.
Okay,
உலகத்துல பூமிக்கு அடியில் இருக்கக்கூடிய தங்கம் வந்து இவ்வளவுதான்றதை நம்ம எடுத்துருவோம். இன்ஃபேக்ட் கச்சா எண்ணெய் கூட அப்படிதான்.
அப்படிதான்.
மேபி 25 இயர்ஸுக்கு இருக்கலாம் அப்படின்றத ஒரு எஸ்டிமேட் ஜியாலஜிஸ்ட் வந்து எஸ்டிமேட் பண்ணி சொல்றாங்க தவிர அவ்வளவுதான் அதோட வேல்யூவேஷன்.
ஓகே. ஆ
அதுக்கப்புறம் பூமிக்கு அடியில வந்து எங்கேருந்து உருவாக்கி வந்தா தானே அது.
ஆமா ஆமா.
So it doesn't happen like that. So gold வந்து லிமிடெட், பிளாட்டினம் வந்து லிமிடெட், புளூட்டோனியம், இந்த மாதிரி நிறைய மினரல்ஸ் வந்து லிமிடெட் குவான்டிட்டியில தான் வச்சிருக்காங்க.
ம் ம்
ஸோ அப்படி இருக்கும் பட்சத்தில் அதோட வேல்யூ வந்து டெஃபினெட்லி இன்க்ரீசிங் ட்ரெண்டாக தான் இருக்கும்.
ம்
ஸ்டாக்ஸ் வந்து அப்படி கிடையாது. ஸ்டாக்ஸோடைய வேல்யூவேஷன் வந்து செயல்பாட்டு அடிப்படையில், எக்ஸ்பெக்டேஷன் அடிப்படையில்.
ம்
ஸோ எக்ஸ்பெக்டேஷன் வந்து இப்போ XYZ Karthi ஒரு கம்பெனி நடத்துறாரு, இந்த பங்கு வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு போகும் அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா, அது செயல்பாடு இல்லைன்னா ப்ரைஸை வந்து 10,000 ரூபாயில இருந்தாலும் அது ஓவர் வேல்யூ ஸ்டாக் தான்.
ஓகே.
தங்கத்துக்கு அப்படி கிடையாது.
ஆ
யூஎஸ் டாலர் வீக் ஆனால் தங்கம் வந்து கூடுதல் வேல்யூ ஆகுது.
ம்
இன்ட்ரெஸ்ட் ரேட் வாருனா இது வந்து மாறுது.
கரெக்ட்.
அப்படிதான். ஸோ தங்கத்தோடைய ஓவர் வேல்யூவேஷன் அப்படின்ற டேர்ம் யூஸ் பண்ணோம்னா ரிலேட்டிவாக தான் யூஸ் பண்ண முடியும்.
ம் ஓகே.
இப்போ ஒரு 10-15 இயர்ஸ் அகோ பார்த்தீங்கன்னா ஒரு கிராமுக்கு வந்து 400 ரூபா 500 ரூபா இருந்த ஒரு காலகட்டம் 20 இயர்ஸ் அகோ.
ம்
இப்போ வந்து ஒரு கிராமுக்கு வந்து 10,000 ரூபா இருக்கு அசியூம்.
ம் Yes sir.
Correct தானே?
ஆமாம்,
10 கிராமுக்கு 1 லட்சம் தாண்டிடுச்சு. ஸோ ரிலேட்டிவ்லி ஹையர் ப்ரைஸ் தான் வந்திருக்குமே தவிர கோல்டு வந்து ஓவர் வேல்யூடுன்றது நம்ம சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது. ஓகே.
ஷேர் வேல்யூவேஷன் வேற, கமாடிட்டி வேல்யூவேஷன் வேற.
ம்
அதுதான் அந்த you can use a commodity to compare against stock index. இப்போ வந்து நம்ம வந்து வேல்யூவேஷன் ஏன் இதை சொல்லக்கூடாது அப்படின்ற, ஏன்னா அது ரெண்டுமே செப்பரேட் கமாடிட்டிஸ்.
ஓகே.
இப்போ ஆப்பிள் ஆப்பிளோட தான் கணக்கிடணும், ஆரஞ்சு ஆரஞ்சோட தான். ஆப்பிள் ஆரஞ்சு சேர்த்து இந்த ஃப்ளேவர் ஏன் இதுக்கு வரல, இது ஏன் இந்த கலர்ல இருக்குன்னு நீ கேட்கவே முடியாது.
ம்
அது அதாதோட ஸ்பெஷாலிட்டி வச்சு தான் அதுக்கு கம்பேரிசன் பண்ண வேண்டியது இருக்கு.
Super sir. So போன வாரம் நீங்கள் வந்து public sector bank, private sector bank ஒரு உதாரணம் சொன்னீங்க.
கோட்டக் பேங்க் SBI comparison.
ஆ Pizza அதை வச்சு சொன்னீங்க.
ஆமாம்,
அந்த கமெண்ட்ல நேயர்கள் அழகா அதை மென்ஷன் பண்ணி சார் அந்த எக்ஸ்பிளேஷன் பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னாங்க.
ஓ அப்படியா? ஓகே
இப்போ இந்த ஆப்பிள் ஆரஞ்சு எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
ஓகே.
அடுத்த கேள்விக்கு போகலாம் சார். சதீஷ்குமார் கேட்டிருக்காரு sir, kindly answer for the below question. Karnataka Bank is 0.60 of book value, but why price not appreciate compared to other bank stock அப்படின்னு கேட்டிருக்காரு.
அதாவது இவர் கேட்டது வந்து price to book value, P by பிவின்னு ஒரு ஃபண்டமெண்டல் ரேஷியோ ஒன்று இருக்குது.
ஓகே. ஆ ஓகே.
எல்லா ஸ்டாக்கும் உண்டு. ப்ரைஸ் டு புக் value, அதாவது current market price to the book value of the stock.
சரி.
So book value வந்து I think Karnataka bank வந்து 300 அண்ட் சம்திங் வரும், 330, 340 இருக்கும்.
ஓகே. ஆ.
ஸ்டாக் ப்ரைஸ் வந்து 150, 160. ஸோ அதுதான் 0.6.
ஓகே.
இது டிவைட் பண்ணி பார்த்தா 0.6 இதுதான்.
ஆ.
ஸோ அதை எல்லாருக்கும் புரியணுன்றதுக்காக தான் இந்த எக்ஸ்ப்ளனேஷன் சொல்கிறேன்.
சரி.
ஸோ இது ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து 0.6ல் இருக்கிறதுனால அது மட்டுமே ஒரு காரணியாக நம்ம you cannot judge a stock.
ம்.
ஏன்னா இந்த கர்நாடகா பேங்க் வந்து ஒரு வருஷத்துக்கு 7-8 ரூபா டிவிடன் தருகின்ற ஸ்டாக்.
ம்.
ஸோ செயல்பாட்டு குறைவுனால அது வந்து பர்ஃபார்மன்ஸ் இல்லைன்றது நம்ம சொல்ல முடியாது.
ம்.
பட் வேற பல காரணங்கள் இருக்கலாம். அது வேணுன்ட்டே வந்து ப்ரைஸ் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்காக அப்படி வச்சுருக்காங்களா, இல்லை டேக் ஓவர் இனிமே வர போகிற ஒரு எக்ஸ்பெக்டேஷன்னால அது அப்படி இருக்கா, ஆர் அசெட் குவாலிட்டி பிரச்சனையா?
ம்.
There could be multiple reasons for why the price to book value ratio is at 0.6.
Okay.
அதுக்கும் இப்போ மற்ற பியர்ஸ் வந்து இப்போ மற்ற பேங்க்ஸ்லாம் கம்பேர் பண்ணினா 2, 3, 3x இருக்கலாம்.
ம். ம்.
டெஃபினெட்லி ப்ரைஸ் வந்து 3x of book வேல்யூலாம் இருக்கலாம். இருக்கிற பங்குகள் இருக்கு, இதே வங்கித்துறையிலே இருக்கு. பட் I think இது வந்து ஒரு ஸ்பெசிஃபிக் கேஸாக நம்ம பார்க்க வேண்டும்.
ஓகே.
ப்ரைஸ் அப்ரிசியேஷன் வந்து வரவில்லைன்றது உண்மை. அப்போ ப்ரைஸ் வந்து அட்மினிஸ்டர் பண்ணி வச்சிருக்காங்க. அட்மினிஸ்டர்ட்னா ஒரு கண்ட்ரோல்டு என்வாயன்மெண்ட், அது ஷேர் ஹோல்டிங் பேட்டர்னாக கூட இருக்கலாம்.
ம். ம்.
செயல்பாட்டில் ஒரு சில there could be certain pockets of non performance.
ம்.
அதெல்லாம் இந்த மாதிரி இருந்ததுன்னா தென் இந்த மாதிரி ப்ரைஸ் டு புக் வேல்யூ வந்து இப்படி தான் இருக்கும், 0.6, 0.7%.
ஓகே.
அதனால அதில் வந்து பேங்க்ல பிரச்சனை இருக்குன்னு நான் சொல்ல வரல. That is not the way to estimate price to book value. ஏன்னா நான் முதலே சொன்னேன், 7 to 8 rupees dividend தருகின்ற ஒரு பங்கு இது. ஸோ That means dividend தராங்கன்னா லாபத்தை பண்ணுறாங்க, லாபம் இல்லாமல் டிவிடெண்ட் தரமாட்டாங்க.
ஓ. ஆ.
ஸோ that means அது வந்து வேற ஏதோ there are other reasons why they've administered price to book value to be at that level.
Okay.
So price பெரிய அளவில் ஏறாது, கரெக்ட் தான். இவர் சொல்றதும் கரெக்ட் தான். பட் அந்த ரீசன்ஸ் வந்து அனலைஸ் பண்ணி you have to look at it.
ம்.
அது வந்து இப்போ ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டி அப்படின்னு கேட்டால் I do not know. But 7-8 ரூபா டிவிடெண்ட் வேணும்னா that's a good stock to buy.
Fine sir, super sir. Latha Venugopal அப்படிங்கிற ஐடியிலேருந்து sir, under value and lower value எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் அது under value and over value அப்படிங்கிறது தானே சார்? அது எப்படி சார் கண்டுபிடிக்கிறது?
ஓகே, இது வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூ அப்படின்ற ஒரு கான்செப்ட் இருக்கு ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ்ல.
ம். ம்.
அதாவது ஒரு ஸ்டாக்கோட ரியல் வேல்யூ என்ன, அது மார்க்கெட்டில் 10,000 ரூபா இருக்கட்டும் 100 ரூபா இருக்கட்டும், அது நமக்கு கணக்கு கிடையாது, அதை விட்டுருங்க. பட் அந்த ஸ்டாக்ல இருக்கக்கூடிய டேட்டா இருக்கு இல்லையா, அது எவ்வளோ ப்ராஃபிட் சம்பாதிக்கிறாங்க, எவ்வளோ அசெட்ஸ் வச்சுருக்காங்க, எவ்வளோ லைபிலிட்டி இருக்காங்க, மற்ற value of products, stock in work in progress எல்லாத்தையும் சேர்த்து பேலன்ஸ் ஷீட் மூலமாக intrinsic value of the stock அப்படின்றத கண்டுபிடிக்கலாம். மேத்தமேட்டிக்கல் மாடல், ரைட்? இது வந்து போர்ட்ஃபோலியோ மேனேஜ்மெண்ட்ல நம்ம சொல்லிக் கொடுக்குறோம்.
ம்.
Intrinsic value of stock, real value, மதிப்பு என்ன?
ம்.
It's like insurance நம்ம எடுக்கணும் இல்லையா?
ஆமாம் sir.
So human life value concept HLV base பண்ணி தான் உங்களுக்கு பாலிசி வந்து கொடுப்பாங்க.
ம்.
இப்போ நான் வந்து இப்போ எக்ஸ்பர்ட்லேருந்து ஒரு இன்சூரன்ஸ் அட்வைசராக மாறினேன்னு வச்சுக்கோங்க கார்த்தி.
ம்
உங்களுக்கு ஒரு பாலிசி வேணும்னா உங்களுக்கு எத்தனை வயசு இருக்குது, இன்னும் எத்தனை நாளைக்கு நீங்கள் வேலை பார்க்க போவீங்க, தற்போதைய நிலைமைக்கு உங்களோட வருமானம் என்ன, உங்களோட எக்ஸ்பெண்டிச்சர் என்ன, எவ்வளோ கடன் வச்சுருக்கீங்க, உங்கள் ஃபேமிலி சைஸ் என்ன, இது எல்லாத்தையும் சேர்த்து வச்சு அடுத்த இத்தனை வருஷத்துக்கு நீங்கள் உயிரோட்டு இருப்பீங்க, வேற நோய் நொடி எதுவும் இல்லை அப்படின்னு எஸ்டிமேட் பண்ணி HLV concept, human life value கான்செப்ட்ன்றது தான் இன்சூரன்ஸோட அடிப்படை.
ம் ஓகே
ஒருத்தருக்கு வந்து நீ இவ்வளோ நம்ம நினைக்கிறோம் எனக்கு ஒரு 25 lakhs policy போதும், பட் ஆக்சுவலாக உங்களோட ஹியூமன் லைஃப் வேல்யூ வந்து 3.5 crores இருக்கும்.
Okay, Correct.
You understand? So there is a mismatch. நீங்க நினைக்கிறது வந்து இவ்வளோதான் வேணும்னு, பட் ஆக்சுவலாக உங்களுக்கு தேவையானது வந்து 3.5 crores உள்ள பாலிசி.
ம்
இதே மாதிரி ஒரு பிரின்சிபிளை வந்து நீங்க ஸ்டாக்ஸை கொண்டு வாங்க. இன்ட்ரென்சிக் வேல்யூ ஆஃப் ஸ்டாக்ன்றது ஒன்று, மார்க்கெட் ப்ரைஸ் ஆஃப் ஸ்டாக்ன்றது வேற.
ம் ஓகே.
இது ரெண்டுத்துக்கும் சம்மந்தமே இருக்காது பொதுவாக.
ம்
இன்ட்ரென்சிக் வேல்யூ வந்து மார்க்கெட் ப்ரைஸோட அதிகமாக இருந்ததுன்னா, or I'm sorry, market price வந்து இன்ட்ரென்சிக் வேல்யூவோட ஹையராக இருந்ததுன்னா it's an overvalued stock, and vice versa for an undervalued stock.
ம்
But இது வந்து ஃபண்டமெண்டல் அனாலிசிஸ் அடிப்படை மூலம் மட்டுமே இந்த வேல்யூவேஷன் வந்து கொண்டு வர முடியும்.
ம்
ஸோ இன்ட்ரென்சிக் வேல்யூ கண்டுபிடிக்கிற வழியை பார்க்கணும், கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்க்கணும். இதோட கம்பேரிசன் தான் அண்டர் வேல்யூவேஷனும் over valuation. So intrinsic price வந்து கரண்ட் மார்க்கெட் ப்ரைஸை விட குறைவாக இருந்தால் அண்டர் வேல்யூடு.
ம்
அப்படின்னா விலை அந்த அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கு வந்து it is undervalued stock, so buy பண்ணலாம்.
ஓகே.
அதே சமயத்தில் ரிவர்ஸ்ல இருந்ததுன்னா it is an overvalued stock, அப்படின்னா ப்ரைஸ் இறங்கும்.
ம்
இதுன்றது it's just one indicative formula.
Okay
இதுதான் அடிப்படை காரணம்ன்றதால நம்ம சொல்ல முடியும்.
சார், அடுத்த கேள்வி ராஜ சொக்கலிங்கம் கேட்டிருக்காரு சார். மியூச்சுவல் ஃபண்டில் இருக்கும் பங்குகளுக்கு டிவிடெண்ட் இருக்குமா? அப்படி இருந்தால் அது எப்படி நமது கணக்கில் வரும்? ஆல்ரெடி இதை பத்தி பேசியிருக்கோம் சார்.
இல்லை, இவர் கேட்டது இன்ட்ரெஸ்டிங் கான்செப்ட்.
ஆ
எப்படியெல்லாம் அதாவது என்னன்னா, மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய பங்குகள், மியூச்சுவல் ஃபண்ட்ல இருக்கக்கூடிய பங்குகள்னா இவர் வந்து ஒரு மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சிருக்காரு,
ஓகே ஓகே. ம்
புரியுது இல்லையா? மியூச்சுவல் ஃபண்ட்ல முதலீடு செஞ்சு, ஸோ அந்த மியூச்சுவல் ஃபண்ட் வந்து வேற பல பங்குகளை வந்து முதலீடு செய்வாங்க, கரெக்ட் தானே?
ஆமா ஆமா.
ரைட். அந்த முதலீடு செய்த பங்குகளுக்கு டிவிடெண்ட் வரும், வரலாம்.
ஓகே. ஆ இவருக்கு எப்படி வரும்?
அப்போ அந்த டிவிடெண்ட் இவருக்கு எப்படி வரும்னா அது வரவே வராது.
ஓகே.
அது வந்து யார் ஃபண்ட், யார் அந்த stock owner, asset management company தான் ஸ்டாக் ஓனர்.
சரி. ஓகே.
மியூச்சுவல் ஃபண்டு தான் அசெட் மேனேஜ் AMC தான் அந்த ஸ்டாக்கோட ஓனர்.
ஆ
அப்போ அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் வரும், வரவே வராது.
அது எப்படி அப்புறம் இன்வெஸ்டர்ஸ் கொடுப்பாங்க? ஓ
அது வந்து டிவிடெண்ட் வந்து கிரெடிட் ஆகும், அந்த வேல்யூ ஆஃப் the unit மட்டும்தான் மாறுமே ஒழிய இவருக்கு தனிப்பட்ட முறையில் பேங்க்
சரி சரி, முறையில வராது. ஆனா அது எப்படியோ வந்து சேர்ந்துரும் இல்லையா ஏதாவது ஒரு வகையில?
அது டிவைட் பண்ணி கொடுப்பாங்க.
ஓகே.
ஆமாம், இப்போ 10,000 ஷேர் வச்சிருக்காங்கன்னு வைங்க, அதுக்கு ஒரு டிவிடெண்ட் வருதுன்னா இத்தனாயிரம் ஷேர், இத்தனை பெர் ஷேர் அப்படின்றத கணக்கு இருக்கும்.
ஆமா.
அது வந்து மியூச்சுவல் ஃபண்ட் வந்து பட் இவருக்கு கிரெடிட் மீன்ஸ் இண்டிபெண்டா இவர் அக்கௌண்ட்டுக்கெல்லாம் வரப்போறது இல்லை.
இண்டிபெண்டா வராது.
It goes to the owner of the stock. Owner of the stock இந்த வகையில் AMC, asset management company or mutual fund house, அவங்களுக்கு தான் அந்த கிரெடிட் வரும்.
Okay. Which sector is good for investment for next 5 years அப்படின்னு கேட்டிருக்காரு சக்திவேல்.
5 இயர்ஸுக்கெல்லாம் செக்டர் நம்ம ஐடென்டிஃபை பண்ணவே முடியாது.
இப்போ அடுத்த 3 வருஷத்துக்கு இல்லை 3.5 4 வருஷத்துக்கு ட்ரம்ப் இருக்க போறாரு. அப்படி இருக்கும் பட்சத்தில் எந்த செக்டர் நீ கை வைப்பீங்க? இப்போ அவர் இன்னும் கணக்கு பார்க்காத செக்டர் வந்து தற்போதைய நிலைமைக்கு இம்போஸ் பண்ணாத செக்டர் வந்து ஃபார்மசியூட்டிக்கல், எலக்ட்ரானிக் குட்ஸ் தான். பட் அதில் போய் கை வச்சிங்கன்னு வச்சுக்கோங்க, இப்போ வருது யூரோவில் வந்து 250%.
இல்ல, இந்த நேரத்துல தான் நீங்க ஏதோ டிப்ஸ் கொடுப்பீங்கன்னு எதிர்பார்க்கறாங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாம், அதுக்கு வந்து தயவு செஞ்சு 5 வருஷத்துக்குலாம் கணக்கே வைக்காதீங்கன்றதை நான் சொல்றது.
சரி. Okay.
Don't look at something for 5 years, look at something for 3 months, because markets வந்து அவ்வளோ டைனாமிக்காக இருக்குது.
ம். ஓகே.
கரெக்ட் தானே?
Right sir.
ஏன்னா ஸ்டாக் மாறுது, செக்டர் மாறுது, டெக்னாலஜி மாறுது.
ம்.
நம்ம பார்த்த உலகம் கிடையாது இப்போ.
ம்.
இப்போ ஏஐ லைனே வேற. இப்போ ஐடியில் போனீங்கன்னா அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனி எல்லாம் வரணும்.
ஆமா.
இப்போ அந்த மாதிரி இருக்கக்கூடிய கம்பெனிகள் வந்து இன்னும் லிஸ்ட் ஆகாமல் நிறைய கம்பெனிஸ் இருக்காங்க.
ஓகே.
சிப்ஸ் அண்ட் செமி கண்டக்டர்ஸ், ஏன்னா ஏஐ வேணால் அதுக்குள்ள ஏற்ற ஒரு சிப்ஸ் கண்டுபிடிக்கணும்.
ம்.
அந்த சிப்ஸ் அண்ட் செமி கண்டக்டர் ரிசர்ச்சில் இருக்கக்கூடிய கம்பெனிஸ் வந்து பார்க்கணும்.
ம்.
Cyber security very important, but அது எல்லாமே லிஸ்ட் ஆகலை.
ம். ம். ம்.
இன்னும் ஸ்டார்ட் அப் ஸ்டேஜில் இருக்காங்க, வேரிய ஸ்டேஜஸில் இருக்காங்க. இன்னும் ஒரு அண்டர்டேக்கிங்காக வந்து ஸ்டாக் மார்க்கெட்டில் அட்லீஸ்ட் நம்ம நாட்டில் வந்து லிஸ்ட் ஆகலை. அப்படி இருக்கும் பட்சத்தில் இதுதான் எமர்ஜிங் செக்டர்ஸ்.
ம்.
பட் இதுதான் 5 இயர்ஸுக்கு அப்புறம் இருக்க போகுது.
ம்.
நம்மளோட ப்ரொஜெக்ஷன் வந்து இப்படி தான் இருக்கும், டெக்னாலஜி அடிப்படையில் இப்படி தான் போக போகுதுன்றது தெரியும். பட் அது லிஸ்டே ஆகலையே. So how you invest in you cannot.
சரி, அது ஐபிஓக்கு வருது அந்த மாதிரி நீங்க சொன்ன மாதிரி வருதுன்னா அதுல இன்வெஸ்ட் பண்ணலாமா?
பங்கு வரும் வரும், டெஃபினட்டாக இன்வெஸ்ட் பண்ணலாம்.
ஓகே.
அதுதான் ஏன்னா பங்கு சந்தைன்றதே ஃபியூச்சர் தானே கார்த்தி.
ஓகே. ஓகே.
பாஸ்ட்டை நினைச்சு பண்றது இல்லை, முதலீடு செய்யறது நாளைக்குள்ளது எப்படி இருக்கும், நாளைய போக்கு எப்படி இருக்கும்னு தானே பங்கு சந்தை அப்படின்றது.
கண்டிப்பா. ஆமா. Yes.
அதே மாதிரி தான் அப்போ நான் பங்குகளையும் நம்ம முதலீடு செய்ய வேணும், செக்டர்ஸ்லேயும் முதலீடு செய்ய வேண்டும்.
Fine.
You look at the future and say okay, this is the emerging sector. Cloud கம்ப்யூட்டிங்ல பெரிய ஆளாக இருக்காங்க, சைபர் செக்யூரிட்டியில் பெரிய ஆளாக இருக்காங்க, ஏஐல பெரிய ஆள், ஜெனரேட்டிவ் ஏஐ, இந்த மாதிரி இருக்கக்கூடிய லைன்ஸ் ஆஃப் பிஸ்னஸ்ல இருக்கக்கூடிய companies will definitely be the future. That is the future.
Okay sir.
அப்போ அப்படி போகும்போது அது இன்னும் லிஸ்ட் ஆகாமல் இருக்க போகிறது. How do you go and invest you can't. At least இந்தியாவில் you can't.
Okay.
மற்ற நாடுகளில் இப்போ என்விடியா மாதிரி இந்த சிப்ஸ் கண்டுபிடிக்கிறவங்க, செமி கண்டக்டர், எலக்ட்ரானிக் குட்ஸ் எல்லாம், இன்டெலிஜென்ட் மிஷின்ஸ் எவ்வளோ பண்ணுறாங்க அதில், IoT etcetera etcetera etcetera.
ம். ம். ம்.
அதே போல் you can choose. Next was electric cars. Electric cars வந்து எலக்ட்ரிக் மொபிலிட்டி அப்படின்னு சொன்னோம். எலக்ட்ரிக் மொபிலிட்டி ரொம்ப இம்பார்ட்டண்டாக இருந்தது. இப்போ நம்ம தமிழ்நாட்டில் கூட பார்த்தீங்கன்னா சென்னை சிட்டியில் வந்து இப்போ நிறைய எலக்ட்ரிக் பஸ் நம்ம பார்க்க முடியுது.
கண்டிப்பா, கண்டிப்பா.
Low floor electric bus, fantastic move.
ம்.
கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி நமக்கு, ஏன்னா பொல்யூஷன் குறையும்.
Yes sir.
But இப்போ தான் காப்பருக்குள்ள விலை இவர் ரிவ்யூ பண்ணிட்டாரு, 50% டேரிஃப் பண்ணோன்னே இப்போ இவி இம்பார்ட்டன்ட் எமர்ஜிங் செக்டராக இருந்தது.
ஆ.
பட் இப்போ ஒரு பேக் அடிச்சிட்டோம்.
கரெக்ட்.
டிமாண்ட் வந்து எப்படி பண்ணுறது? இப்போ டாடா மோட்டார் ரிசல்ட் பார்த்தீங்கன்னா இவி டிமாண்ட் ஸ்லம்ப் ஆயிருக்குன்றது நமக்கு தெரியும்.
Okay.
Ashok Leyland bus manufacturer, so okay. But இப்போ இந்த மாதிரி இருக்கக்கூடிய இவர் பண்ணக்கூடிய அட்டகாசத்தில் ப்ரொஜெக்டிவா ஃபியூச்சரிஸ்டிக்காக இருக்கக்கூடிய ஒரு துறை வந்து ஸ்லம்ப் ஆகிறதே நம்ம பார்க்கிறோம், காலி பண்றாரு.
நம்ம கணிப்பையே காலி பண்றாரு.
So you have to be alert. அதாவது 3 மந்த்ஸுக்குள்ள இப்போ பாருங்க, ஆஸ் டைம் கோஸ் அது எமர்ஜ் ஆகாம ஒழிய நம்ம எடுத்த உடனே இப்போ இன்னைக்கு போட்டு 5 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம எடுக்கலாம்னா let's not try that exercise.